திருச்சிற்றம்பலம். புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன் இகழ நின்றார்க்கும் இடும்பை கிடமா மகிழ நின்று ஆதியை ஓதி உணராக் கழிய நின்றார்க்கு ஒரு கல்பசு ஆமே. விண்ணும் மண்ணும் தேவாதி தேவர்களும் போற்றி வணங்கும் எம் தலைவன் சிவன். அநாதி காலம் தொட்டு இருப்பவன், பழமையானவன். இவனை புகழாது இகழ்பவர்கள் துன்பப்படுவதற்கு காரணமாய் இருப்பவன். இப்படிப்பட்ட இறைவனை ஆதி முதலை புகழ்ந்து பாடி பணிந்து வணங்காது வாழ்நாளை வீணே கழிப்பவர்க்கு அவன் கல்லால் ஆன பசு. கல் பசு பால் தருமா? தராது. அதுபோலத்தான் இவர்களுக்கும் இறையருள் கிட்டவே கிட்டாது. வைத்துணர்ந்தான் மனதோடும் வாய்ப்பேசி ஒத்துணர்ந்தான் ஒரு ஒன்றோடு ஒன்று ஒவ்வாது அச்சுழன்று ஆணி கலங்கினும் ஆதியை நச்சுணர்ந்தார்க்கே நணுகலுமாமே. உடலுக்குள் உயிரை பெய்து அதை ஆன்மாக்கள் உணர்ந்தறிய மனம் வாக்கு இரண்டையும் தந்தான் எம் சிவன். அந்த மனம் வாக்கு காயம் என்ற மூன்றும் ஒன்றோடொன்று பொருந்தி ஒன்றி நின்று ஒருமுகப்பட்டு உணரக்கூடியவர்களுக்கு அவர்கள் உணர்வோடு கூடி அவனும் ஒன்றி இருப்பான். அப்படி உணர்வு ஒன்றி கலக்காது உடலாகிய அச்சிலிருந்து மனமாகிய ஆணி கழன்று கலங்கி நிற்கின்ற நிலையிலும் அவனை நினைத்தால் அப்படி அவனை நினைப்பவர்களுக்கே அவனும் நெருக்கமானவனாக நெருங்கி வரக்கூடியவனாக இருப்பான். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.